ஷாய் நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடி போற்றி. காளஹஸ்தி என்ற காலம் கடந்து அற்புத ஞானம் பெற்று இவ்வுலகமதில் நல் புண்ணியங்களை பரப்பி கொண்டிருக்கின்ற உயர்தலமாய் அத்தலத்தில் அமர்ந்திருக்கின்ற காளஹஸ்தீஸ்வரனின் அருள் பாதியாய் அமர்ந்திருக்கின்ற ஞான பிரசனாம்பிகையாய் சிவமகா வாலை சித்தனென்ற திருப்புண்ணிய சித்தனை வாழ்த்த யாம் சக்தியாய் வந்தமர்ந்திருக்கின்றோம். ஞானம் கொடுக்கும் சபைக்கு நல் அதிகாலை வேளைதனில் ஞான பிரசனாம்பிகையின் உயர்நிலை நல்லாசிகள் வழங்கி அவ்வருளாசிகளின் மூலமாக சிவசபையில் உயர் ஞானம் எதுவென்பதை எடுத்து காட்டும் அற்புதமான அகத்தியனின் அருள்வடிவு கொண்டிருக்க அகத்திற்குள் இருக்கின்ற அகங்கார கனல்தனை அழித்து உள்ளுக்குள் அன்பென்ற கனல்தனை உள்ளுக்குள் கனகனவென நல் கணங்களை சூழ் அமர்த்தி எரிய வைத்து கொண்டிருக்கின்ற உயர் சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம் ஞான பிரசனாம்பிகையாய். ஞானம் என்பது அடைவது மிக கடினம். ஆனால் அது ஒன்றை மட்டும் ஒருவன் உணர்ந்து விட்டால் அவனை வீழ்த்த எவரும் இல்லை என்று உரைக்கின்றோம். எவரும் இல்லை என்றால் உண்மையில் அவன் வீழ்வான். அவனை அன்பால் எதிர்த்து நிற்கின்ற மாந்தர்களின் மூலமாக மட்டுமே. ஏனென்றால் உண்மை ஞானம் என்பது தம் மெய்யுக்குள் இருக்கின்ற அனைத்தையும் அறிந்து நின்று, தம் மெய்யுக்குள் இருக்கின்ற அனைத்தையும் அறிந்து அவற்றையெல்லாம் அறிந்து நிற்க வேண்டும், அவற்றையெல்லாம் விட்டு நிற்க வேண்டும் என்பதே அதனுடைய எளிய நிலை. பஞ்ச இந்திரியங்களையெல்லாம் விட்டுவிட்டு பஞ்சமா பாவங்களை செய்கின்ற பஞ்ச இந்திரியங்களினுடைய ஆசாபாச நிலைகளையெல்லாம் வேறறுத்து சூட்சமமாய் உள்ளுக்குள் இருக்கின்ற ஆன்ம ஜோதிதனை வளர்த்து கொண்டு அவ் ஆன்ம ஜோதி இப்பிரபஞ்ச ஜோதியாம் இருக்கின்ற சிவனென்ற ஜோதி என்று உரைக்கவில்லை, அச்சிவனும் ஒரு நாள் சென்று அடக்கமாக போகின்ற சிவம் என்ற பெரும் ஜோதிக்குள் உங்கள் ஆன்மாவை இணைக்கின்ற பணிதனை செய்கின்ற நிலையே ஞான படிகள். அஞ்ஞான படிகளையெல்லாம் எவன் படித்து கற்று ஒவ்வொன்றாக உயர்ந்து சென்று உயர் ஞானத்தில் அடைந்து அமர்கின்றானோ அவனே உண்மையான ஞானவான். அஞ்ஞானவான் ஒருவன் இம்மண்ணுலகில் இருப்பானாயின் அவன் மண்ணுலகில் மனித பிறவி எடுத்து தன்னுடைய மனித பிறவிக்கான கர்ம நிலைகளை செய்திருக்கின்ற பொழுதும், ஏன் பாவம் செய்வதுதான் அவனுடைய கர்மவினையாக இருக்குமாயினும் கூட ஞானத்தில் இருந்து கொண்டு அப்பாவத்தை அவன் செய்வானாயின் அது பாவமாக கருதப்படாது. அது இப்பூ உலகில் அவன் செய்ய வேண்டிய நிதர்சனமான நித்தியமான கர்ம வினையே என்றுதான் அதனை பார்ப்போமே தவிர அங்கு பாவம் புண்ணியம் என்றெல்லாம் பார்ப்பது இல்லை நாங்கள் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற நிலைதான் உயர்ஞான நிலை. ஏனென்றால் கொள்வது பாவம் என்றால் ஸ்ரீகிருஷ்ணன் அத்தனை மாந்தர்களை பாரத போரில் வதைப்பதற்கு எத்தனை வியூகங்களை வகுத்தெடுத்தான். அவ்வாறு வகுத்தெடுக்கின்ற பொழுது அவன் எத்தனை பெருமகா பாவம் செய்தவனாக இருக்க முடியும். அவ்வாறு இருக்கின்றவனை கூட இன்று இறை என்றுதானே உரைக்கின்றோம். காரணம் ஏதென்றால் அவன் எதனையும் அவனுக்காக செய்யவில்லை. அவன் பிறவி நோக்கம் அவனுக்கு தெரியும், தர்மத்தை நிலைநாட்டுவது. அந்நிலைக்கு அவன் செய்ய வேண்டிய கர்ம வினைகளை அவன் செய்து காட்டினான். அதுவே அன்று அவன் செய்த பாரத நிலைதனில் உயர் புண்ணிய நிலைகளை தர்ம நிலைகளை நிலைநாட்டுவதற்கு செய்த மகா போர் என்று அறிவித்து, அவ்வாறு அவன் தம்முடைய நிலையை எதுவென்று உணர்ந்து கொண்டு அந்நிலையில் தம்முடைய நிலைகளை செலுத்தி உயர்நிலையாய் தம்முடைய வாழ்வை அவனுடைய கர்ம வினைக்காக செலவு செய்து உயர்நிலை கொண்ட ஜீவனாக வாழ்ந்து நின்றான் அல்லவா. அந்நிலை அதுபோல் ஒவ்வொரு ஆன்மாக்களையும் நல் பரமான்மாக்களாக உலகுதனில் பாவ உலகுதனிலிருந்து அவர்களை நல்நிலை கொண்டவர்களாக மாற்றி உயர்நிலை கொண்ட சித்த பெருமக்களாய் உயர்த்தி நிற்கின்ற உயர்ஞான சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒருவனுக்கு அகத்திற்குள் இருக்கும் அகமது மாண்டுவிட்டால் அவன் இப்பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்தையும் ஆளுகின்ற ஆற்றலை பெற்றுவிடலாம். ஆனால் ஆளுகின்ற ஆற்றல் வருகின்ற பொழுது அவன் அடங்கிதான் நிற்பானே தவிர அதிகாரம் செய்ய மாட்டான். அதிகாரம் ஒருவன் செய்கின்றான், இது எம் நிலை, இது யாம் பெற்றது, இது எம் தலம் என்று எவனொருவன் அதிகாரத்தில் இருக்கின்றானோ அவன் நிச்சயமாக ஞானம் அடையாத மட மூடனே என்று அறிவித்து, அவ்வாறு இருக்கின்ற மூட நிலை கொண்டவர்களை சிவசபை என்றும் வைத்துக் கொள்வதில்லை. சிவசபையில் இருக்க வேண்டியதெல்லாம் அன்பென்ற அதிகாரம். அவ்வதிகாரத்திற்கு முன்பு அனைவரும் அடிபணிவார்கள். அவர்கள் கொண்ட அதிகாரத்தின் அவர்கள் கொள்கின்ற அன்பென்ற நிலையினால் அவர்கள் வைத்திருக்கின்ற அதிகாரத்தில் சபை அவர்களிடம் மண்டியிட்டு வணங்கி நிற்கும். இதுபோல் சபையை அன்பினால் ஆள கற்றுக்கொண்டவர்களை சபை அன்பினால் மடிய வைத்து காட்டி நிற்கும் என்ற நிலையே உண்மை என்று உரைக்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற சபையினுடைய உயர் அன்பு நிலை. அவ்வன்பு நிலைதனை உள்ளுக்குள் ஏற்று வலம் வருகின்ற ஒவ்வொருவனும் உயர்நிலை கொண்ட சிவநிலைதனில் உயர்ந்தவனாய் சிவமாக வாழ்வதற்கு தகுதி படைத்தவனாய் மாறி நிற்பான். அனைத்து ஜீவங்களையும் அனைத்து உயிர்களையும் பஞ்சபூதங்களால் ஆன அனைத்தையும் தம்முயிர் போல் நினைக்கின்ற ஒருவனே உண்மையான சிவம் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு சிவநிலையை கற்றுக் கொடுக்க சிவமே இன்று ஆசானாய் வந்திருக்க அந்நிலையிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், அந்நிலையில் அமர கற்றுக்கொள்ளுங்கள். கற்ற பின்பு என் நிலையில் அமர்ந்த பொழுதும் சிவமென்ற நிலைதனில் அமர்ந்தவனாய் மாறி நிற்கலாம். அது ஆணோ பெண்ணோ, சிறுவர் சிறுமிகளோ, பெரிய மூத்தோர்களோ எவராயினும் உயர்நிலை கொண்ட சிவமென்ற நிலைதனில் ஞான தெளிவடைந்து அமர கற்றுக்கொண்டு விட்டால் அது ஒரு கணப்பொழுதாக இருந்த பொழுதும் அது பல யுகங்கள் கனலில் அமர்ந்து தவம் செய்த பலனை கொடுக்கும். அந்நிலை அதில் ஒருவன் உணர்ந்து விட்டால் மீண்டும் அந்நிலைக்குள் செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்வான். ஆனால் அது முயற்சியினால் வருவதல்ல, தம்முடைய முயற்சிகளையெல்லாம் விடுவதினால் வருவதென்று அவன் அறியாத அதனை முயற்சி செய்து கொண்டிருப்பான். அனைத்து நிலைகளையும் விடுத்து ஒருவன் ஒரு கணம் மனதை நிறுத்தி நின்றால் அடையலாம் அச்சிவ நிலையில் இருக்கின்ற உயர் ஆனந்த நிலையை. அந்நிலை ஆனந்தத்தை அடைந்த பின்பு இம்மண்ணுலகில் இருக்கின்ற மாய ஆனந்தமெல்லாம் வெறும் களிமண் அது போன்றதுதான். அக்களிமண் கூட பலருக்கு பயன் கொடுக்கும். ஆனால் இம்மாய நிலைகளில் உழன்று கொண்டால் மீண்டும் மீண்டும் ஒருவன் உழன்று கொண்டேதான் இருக்க வேண்டும். எனவே இதனை விட்டு வெளிவர வேண்டுமென்றால் இதனை விட்டு வெளிக்காண கற்றுக்கொள்ள வேண்டும். அந்நிலையை உயர்நிலை கொண்ட ஞான புத்தகத்தை பெரும் புத்தகமாக ஜீவநாடியாக அகத்தியனினால் வாங்கி கொடுக்கப்பட்ட அருள்ஞான பெட்டகமாக வைத்திருக்கின்ற ஆசானே உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அஞ்ஞான பெட்டகத்திலிருந்து அஞ்ஞானமதை அகற்ற உயர் ஞானத்தை அனுதினமும் எடுத்து உரைக்க அனுமதி கொடுத்து ஆற்றல் கொடுத்து அமர வைத்திருக்கின்ற சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். எக்காலமும் எந்நேரத்திலும் காளகஸ்தியில் உம் சபை அமையலாம். அது எந்நேரம் என்று எமக்கு தெரியும். உமக்கு அந்நேரம் எதுவென்பதை அறிவிக்க மாட்டோம். அற்புதமாய் நிகழ்ந்தேறும். ஆனால் உயர் சபையாய் உன்னத சபையாய் கண்ணப்பனின் உயர்நிலை கொண்ட ஒரு சூட்சம ஆற்றல் எவ்வாறு அங்கங்கு உயர்நிலை கொண்ட சித்தர்களுக்கு துணையாக சில ஞானவான்களையும் சில புலமை பெற்றவர்களையும் அமர வைக்கின்றாயோ, அதுபோல் காளகஸ்தியில் அமையப்போகின்ற தலத்தில் அமைகின்ற நூலுக்கும் சபைக்கும் துணையாக கண்ணப்ப நாயனானே அங்கு அமர்ந்திருப்பான். அவனும் துணை கொண்டு இருப்பான். அவன் போன்று அன்பு நிலைதனில் அங்கிருக்கின்ற சபையும் காளகஸ்தியில் அமையப்போகின்ற பெரும் சபையும் உயர்ந்திருக்கும் இப்பூ உலகம் இருக்கும் மட்டும் என்று அறிவித்து, உயர்நிலையாய் உன்னத பெருநிலையாய் உண்மை நிலையாய் உண்மையை உள்ளுக்குள் ஆராய்கின்ற உயர்நிலையை ஞான பெட்டக பேழையாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்து அனுமதி கொடுத்து வளமை கொடுத்து வளமையாய் அமர்ந்திருக்கின்ற வாலை சித்தனே, நல்வல்வினைகள் அகற்றுபவனே, வேலவனின் அருள்வேல்தனை உள்ளுக்குள் கொண்டிருந்து அவ்வேலை செங்கோலாக தம் திருக்கரங்களில் பெற்று நின்று செங்கோல் தவறான நீதிதனில் சிவசபையை ஆண்டு உயர்நிலை கொண்டவனாய் இவ்வுலகமதை புண்ணிய யுகமாக மாற்றி கொண்டிருக்கின்ற மன்னனே, உம்மை அகமாற இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம். யாம் காளகஸ்தியில் அமர்ந்திருக்கின்ற ஞான பிரசூனாம்பிகை என்ற சக்தி பீடமாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி.